ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு எங்கே வந்துருக்கிறேன்னா கிருஷ்ணவேணி தேட்டர். நான் எப்பயுமே வழக்கமாக ஒரு தேட்டர் இதுதான். இன்னைக்கு நான் வந்து படம் பார்க்க வந்துருக்கிறேன். என்ன படம்னு பார்க்குறீங்களா? இந்தியன் டூ தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தாத்தா படம் பார்க்க வந்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட் ஷோ இது, பத்து மணி ஷோ ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கு. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ள வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாதி படம் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ பிரேக் டைம் வந்துக்கிறோம். நாங்கள் வெளில வந்த எல்லா இடத்துலையுமே இந்த இந்தியன் டூ தான் போட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து அதிலே எனக்கு பிடிச்ச படம் என்னன்னா பாட்டு, தாத்தா வராரே கதரோட போகிறாரே, அந்த பாட்டு தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இப்போ நாங்கள் பாப்கார்ன் வாங்க போகிறோம். அது ஸ்வீட் கார்ன் மாதிரி ஸ்வீட்டாக இருக்கும் அந்த பாப்கார்ன். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க நம்ம பாப்கார்ன் வாங்க போகலாம். நாங்கள் போகிற நேரம் பார்த்து அங்கே வந்து மிஷின் மேலே செய்யல ஃபால்ட் ஆயிடுச்சு. அதனால கொஞ்ச நேரம் லைனில் நிற்க வேண்டியதாயிடுச்சு. வாங்க வெயிட் பண்ணலாம். எனக்கு இருக்கிறதுலே அந்த பாப்கார்ன் தான் ஸ்வீட் ரொம்ப பிடிக்குமே. அதில் வந்து நான் டூ காஃபி அண்ட் ஒரு பாப்கார்ன் வாங்க போகிறேன். வாங்க இப்போ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கொஞ்ச நேரம் பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே மீதி படத்தை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பாப்கார்ன் என் கையில் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது டேஸ்ட்டாக இருக்கான்னு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து நான் மசாலா போட போகிறேன். இப்போ வந்து அதில் இருக்க மீதி படத்தையும் பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு மசாலா போட்டுடலாம். மசாலா போட்டுச்சு. இருக்கிறதுலே எனக்கு இந்த படம் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வேற நைட் ஷோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மணி ஷோ ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த படம் தான் இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you all.